ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரொம்ப சூப்பராக Boli எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு தான் நான் எடுத்திருக்கேன். மைதா மாவு சேர்த்து செய்யும்போது தான் நமக்கு Boli நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ ஒரு கப் மைதா மாவு, மாவுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு, ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த உப்பு மஞ்சத்தூளும் நல்லா மாவில் மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கலந்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு விட்டு மாவு நல்லா சாஃப்டாக நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு பிசைஞ்சுக்கோங்க. அதிகமாக தண்ணி ஊற்றிட வேண்டாம். ரொம்ப மாவு கொல கொலன்னு போயிடுச்சுன்னா நமக்கு தட்ட முடியாது. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா பிசைஞ்சிட்டு பார்த்திங்கன்னா எண்ணெய் ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிட்டு நல்லா அந்த மாவு 1 மணி நேரத்துக்கு நமக்கு ஊறணும். அப்போ தான் மாவு நமக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். பாருங்கள், நான் 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லா நிறைய எண்ணெய் ஊற்றிட்டு மாவை நல்லா இந்த மாதிரி சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்து வச்சாச்சு. எந்த அளவுக்கு மாவு இந்த மாதிரி சாஃப்டாக இருக்குன்னு உங்களுக்கே பார்த்தாலே தெரியும். மாவு பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறமா ஒரு 10 நிமிஷத்துலேருந்து 1/4 மணி நேரம் வரைக்கும் நல்லா அழுத்தி பிசைஞ்சிட்டே இருக்கணும். அப்போ தான் நமக்கு அந்த சாஃப்ட்னஸ் இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம பிசைஞ்சு எடுத்து வச்சுட்டு இதை ஊற வச்சிடலாம். 1 மணி நேரம் வரைக்கும் இது நல்லா ஊறட்டும். இப்போ 1 மணி நேரம் கழித்து நான் எடுத்து பார்க்குறேன். மாவு பாருங்கள் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி நமக்கு நல்லா மாவு ஊறி சாஃப்டாக இருந்தால் தான் Boli நமக்கு நல்லா டேஸ்ட்டாக சாஃப்டாக இருக்கும். இல்லைன்னா நமக்கு ரொம்ப ஹார்டாக இருக்க மாதிரி இருக்கும். அந்த மேல் மாவு உள்ளே இருக்க ஸ்டஃபிங் பார்த்திங்கன்னா சாஃப்டாக தெரியும். ஸோ இந்த மாதிரி நம்ம மாவையும் ஊற வைக்கும்போது போலியே நமக்கு ரொம்ப சாஃப்டாக கிடைக்கும். இப்போ ஒரு தேங்காய் எடுத்திருக்கேன். அதில் கால் மூடி அளவு நம்ம தேங்காய் எடுத்துகிட்டு கொஞ்சமாக ஒரு 2 ஏலக்காய் அளவு சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். வெல்லம் நம்ம இனிப்புக்கு தேவையான அளவு எடுத்துருக்கிறோம். ஒரு கப் அளவுக்கு மாவுக்கு நம்ம 3/4 கப் அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கலாம். நான் இப்போது 1க்கு 1 சேர்த்துருக்கேன். நல்ல இனிப்பாக நல்லா இருந்தது. உங்களுக்கு இனிப்பு கொஞ்சம் கம்மியாக வேணும்னா நீங்கள் 3/4 கப் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நம்ம அச்சு வெல்லமாக பார்த்து எடுத்து அதை தட்டி பாகு காய்ச்சி சேர்த்தும் போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காவையும் அதோடு போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா இந்த மாதிரி கலந்து கொடுத்துட்டே இருக்கலாம். நம்ம போட்டிருக்க ஏலக்காய், தேங்காய், அந்த வெல்லத்தோட வாசம் பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும்.
இந்த மாதிரி நல்லா சிம்மில் வச்சே நம்ம நல்லா கலந்து கொடுக்கணும். ரொம்ப ஹையில் வச்சு கலந்து கொடுக்கும்போது மாவு அந்த இது வெல்லம் பார்த்திங்கன்னா நமக்கு முருகிரும். சிம்மில் வச்சு நல்லா கலந்து கொடுத்துட்டு பாருங்கள், இந்த மாதிரி நல்லா திக்க வந்தோன்னா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது நல்லா ஆற விட்டுறணும். நல்லா ஆறின பிறகு பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஸ்பூனில் எடுத்து நம்ம வச்சுக்கலாம். இந்த மாதிரி மாவு நல்லா ஊறினா மட்டும்தான் நீங்கள் எந்த அளவுக்கு எண்ணெய் தொட்டு தேய்ச்சாலுமே, ஆனால் எண்ணெய் தொட்டு தேய்ச்சா தான் நமக்கு அடியில் ஒட்டாமல் இருக்கும். ஸோ மாவு நல்லா ஊறும்போது நமக்கு எந்த அளவுக்கு நீங்கள் அதை தேய்க்கிறீங்களோ அந்த அளவுக்கு நமக்கு நல்லா பெருசாக வரும். ஸோ உள்ளே கொஞ்சமாக ஸ்டஃபிங் வச்சுட்டு இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா க்ளோஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் லைட்டாக எண்ணெய் தொட்டு இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி குட்டி குட்டியாக தான் செய்கிறேன் Boli. ஸோ உங்களுக்கு எந்த சைஸ்க்கு வேணுமோ நீங்கள் அந்த அளவுக்கு மாவை நல்லா இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க. ஒரு ரெண்டு ரெண்டாக மூணு மூணாக தட்டி எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா கூட நம்ம ஒரு ஏதாவது தோசைக்கல்லில் போட்டுக்கலாம். பாருங்கள், மாவு எந்த அளவுக்கு நம்ம தட்டுறோமோ அந்த அளவுக்கு மாவு நல்லா இழுத்து கொடுக்கும். ஸோ அதனால தான் நம்ம அந்த ஒரு மணி நேரம் ஊற வைக்கிறது. ஊறாமல் இருந்தால் மாவு நல்லா நமக்கு தேய்க்க வராது. இப்போ உள்ள ஸ்டஃபிங் வச்சாச்சு. அதே மாதிரியே எல்லாத்தையும் நல்லா க்ளோஸ் பண்ணிவிட்டு தட்டி போனவன் எல்லாத்தையுமே போட்டு எடுத்துடலாம். குட்டி குட்டியாக போடும்போது அது சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். ஸோ இதே மாதிரியே தட்டிட்டு நம்ம ரெண்டு ரெண்டாக போட்டு எடுத்துடலாம். பாருங்கள், நம்ம எண்ணெய் தடவிட்டு போடுறதுனால நமக்கு தட்டில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் அப்படியே திருப்பி வந்துடும். நீங்கள் வாழை இலை இருந்தால் அதை கூட போட்டு அதில் எண்ணெய் வச்சு தேய்ச்சிங்கனாலும் இன்னும் ஈஸியாக வரும் உங்களுக்கு. உங்களுக்கு எப்படி வசதியோ அதுக்கேற்ற மாதிரி பார்த்துட்டு நீங்கள் இந்த மாதிரி மாவை தட்டிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம போட்டு எடுத்துடலாம். இதே மாதிரியே சிம்லே வச்சு பண்ணணும் அப்படின்னா நமக்கு ரொம்ப தீஞ்சு போகாமல் இருக்கும். இல்லை ஹையில் வச்சோம் அப்படின்னா நம்ம போட்டிருக்க வெல்லம்லாம் நல்லா உருகி அது பார்த்திங்கன்னா Boli ரொம்ப கருகுன மாதிரி ஆயிரும். ஸோ இந்த மாதிரி சிம்லேயே வச்சு கோல்டன் ப்ரௌனாக இங்கே பாருங்கள், மேலே இருக்க அந்த வெல்லம்லாம் நமக்கு நல்லா கோல்டன் ப்ரௌனாக தெரியுது பாருங்கள். இந்த அளவுக்கு நம்ம சிம் பண்ணியே போட்டு எடுத்தோம்னா சூப்பரான Boli நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப சூப்பராக இருக்கும். 2 நாள் வரைக்குமே நம்ம பாக்ஸில் வச்சு சாப்பிட்லாம், ஒன்றும் பண்ணாது, இது கெட்டு போகாது. நம்ம தேங்காவை நல்லா வதக்கி தான் போட்டிருக்கோம். நல்லா ஏர்டைட் பாக்ஸில் போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Okay friends, bye.